Rich Dad Poor Dad எழுத்தாளர் ராபர்ட் கியோசகி உலக பொருளாதார சரிவு குறித்த முக்கியமான எச்சரிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். Recession, அதாவது உலகம் முழுக்க பொருளாதார மந்த நிலை தொடங்கிவிட்டதாக அவர் எச்சரித்திருக்கிறார். இதுதான் முடிவெடுக்க வேண்டிய சரியான நேரம். இப்போது முடிவு எடுத்துக் கொள்ளுங்கள். எந்த மாதிரியான முதலீடுகளை செய்ய வேண்டும், எப்படியான முதலீடுகளை நீக்க வேண்டும், இதில் முதலீடுகளை செய்யக்கூடாது என்பது போன்ற முடிவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று Rich Dad Poor Dad எழுத்தாளர் ராபர்ட் கியோசகி எச்சரிக்கை விடுத்துள்ளார். சர்வதேச மார்க்கெட் மிக மோசமாக உள்ளது. நூறு ஆண்டுகளில் இல்லாத மிக மோசமான சம்பவம் சர்வதேச மார்க்கெட்டில் நடக்கப் போகிறது என்று புகழ்பெற்ற பொருளாதார நிபுணரும் Rich Dad Poor Dad புத்தகத்தின் ஆசிரியருமான ராபர்ட் கியோசகி உலக அளவில் மிக பெரிய பங்குச்சந்தை வீழ்ச்சி நடக்கப் போவதாக எச்சரிக்கை விடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வரலாற்றில் இல்லாத மிகப்பெரிய அளவில் பங்குச்சந்தை வீழ்ச்சியை சந்திக்கும் என்று கணித்திருக்கிறார். முதலீட்டாளர்களை எச்சரிக்கும் அதே வேளையில் குறைந்த விலையில் பங்குகளை வாங்குவதற்கான பொன்னான வாய்ப்பு இது என்றும் அவர் கூறுகிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி இரண்டில் சர்வதேச மார்க்கெட் கவிழ்ந்தது. இதனால் மிகப்பெரிய பொருளாதார சரிவு ஏற்பட்டது. இதை கிரேட் டிப்ரெஷன் என அழைப்பார்கள். இப்போது அதே போன்ற ஒரு கொடூர சம்பவம் நடக்கப் போகிறது என்று Rich Dad Poor Dad புத்தகத்தின் ஆசிரியரான ராபர்ட் கியோசகி வார்னிங் கொடுத்திருக்கிறார். பங்குச்சந்தை உலக வரலாற்றில் இல்லாத மிக மோசமான சரிவை அடையும். தயாராக இருங்கள். இப்படிப்பட்ட நேரத்தில் உண்மையான பணமாக தங்கம் மற்றும் வெள்ளியில் முதலீடு செய்யுங்கள். முதலீட்டாளர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை அளிக்கும் சம்பவம் இந்த நடக்கும் என கூறியிருக்கிறார். கடந்த சில தினங்களுக்கு முன்புதான் அமெரிக்க அதிபர் ட்ரம்பால் உலக அளவில் பொருளாதார சரிவு ஏற்படும், மார்க்கெட் சரியும் வாய்ப்புகள் உள்ளதாக ராபர்ட் கியோசகி கூறியிருந்தார். அமெரிக்க அதிபர் Donald Trump Mexico, Canada, சீனா ஆகிய நாடுகளுக்கு விதிக்கும் வரிகளால் தங்கம், வெள்ளி விலை குறையலாம் என ராபர்ட் கியோசகி கூறியிருந்தார். அமெரிக்க பங்குச்சந்தை தொடர்ந்து சரிந்து வருகிறது. நேற்று முன்தினம் அமெரிக்காவின் டாப் நிறுவனங்கள் உள்ள எஸ்பி ஃபைவ் ஹண்ட்ரட் பங்குகள் பத்து சதவிகிதம் சரிந்துள்ளது. இதை மார்க்கெட் கரெக்ஷன் என அழைப்பார்கள். இப்படியே போனால் அடுத்து பியர் மார்க்கெட் ஏற்படும். அதாவது இருபது சதவிகித சரிவு ஏற்படும். அது நீடித்தால் மார்க்கெட் கிராஷ் ஆகும், மார்க்கெட் வீழ்ச்சியாகும், மார்க்கெட் வீழும். அதைத் தொடர்ந்து recession, டிப்ரெஷன் எனப்படும் மிகப்பெரிய அளவிலான பொருளாதார சரிவுகள் ஏற்படும் அபாயம் உள்ளது. அமெரிக்க பங்குச்சந்தை வீழ்ந்தால் அதைத் தொடர்ந்து இந்தியா, இங்கிலாந்து போன்ற பங்குச்சந்தைகளும் தொடர்ந்து கடுமையாக வீழ்ச்சியடையும். அமெரிக்க அதிபர் Trump வர்த்தக போரை தொடங்கிவிட்டார். அவர் தொடங்கியுள்ள வர்த்தக போர் காரணமாக நாளுக்கு நாள் மார்க்கெட் மோசமாக சரிந்து வருகிறது. மார்க்கெட்டில் நிலையற்ற தன்மை உள்ளது. இந்த நிலையில்தான் இரண்டு நாட்களுக்கு முன்பாக ஒரே நாளில் அமெரிக்க மார்க்கெட்டில் ஒன்று புள்ளி ஏழு ட்ரில்லியன் டாலர் சரிந்து அழிவு ஏற்பட்டிருக்கிறது. அதாவது இந்திய மதிப்பில் பதினான்கு கோடியே கோடி அழிந்து போயுள்ளது. அமெரிக்க அதிபர் Trump வர்த்தக போரை அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைத்தார் என்பதுதான் இதற்கான காரணம்.